அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி காரைக்குடி ஸ்டைலில் Rassian Topes தான் பார்க்க போகிறோங்க. இது எட்டு பீஸ் செட்டுங்க. இது ஃபுல்லாகவே லேசர் டிசைன் கொண்டதுங்க. ஃபுல்லாகவே ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டிங்க. ஃபுல்லாகவே லேசர் டிசைன் பூ போட்டதுங்க. பூ போட்ட மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும். செகண்ட் ஒன் வந்து நூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி. தேர்ட் ஒன் இரநூத்தி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி. ஃபோர்த் ஒன் நானூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து அறநூறு எம்எல் கெப்பாசிட்டி. சிக்ஸ்த் ஒன் எட்நூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. டேரக்ட் ப்ரெஸ்ஸிங் ஐட்டமு, காயில் சீட்டுங்க. உங்களுக்கு வந்து ஜாயிண்டே கிடையாது, உங்களுக்கு வந்து வெடிக்காது. காயில் சீட்டுங்க. ஆயிரத்தி இரநூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக இருக்குது. நீங்கள் தனித்தனியாக சாம்பார், குழம்பு, பொரியல் இது மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. லாஸ்ட் ஒன்று வந்து ஆயிரத்தி ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டிங்க. இதனுடைய weight வந்து ரெண்டு கிலோ இரநூத்தி அறுபது கிராம். ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும். ஆன்லைன் டெலிவரிங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.